வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு முந்தானத்து கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அது பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறுனுச்சு. ஸோ அவங்க சொன்னது அண்ணாமலையுடைய பாயிண்ட் ஆஃப் வியூக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கு அப்படின்னு நிறைய பேர் பதிவுகள் போட்டாங்க. ஸோ நம்ம சொல்றதும் அதுதான். என்னன்னா, தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் யார் சுப்ரீம் ஹெட்? யாரு? அண்ணாமலை தான் ஹெட்டு. அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் குறித்து இல்லை ஃபியூச்சரில் கூட்டணி குறித்து அவர் ஒரு கருத்து சொல்றாருன்னா அந்த கருத்தை உடனே மறுத்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. முன்னாள் தலைவர்கள் இல்லை சில சீனியர்கள்லாம் உடனே மறுத்து சொல்றது அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அண்ணாமலையுடைய தனிப்பட்ட கருத்து, தேசிய தலைமை தான் முடிவெடுக்கும் அப்படிங்கிற இது மாதிரியான டாக்ஸ் எல்லாம் தேவையே இல்லைல்ல. ஓகே, இப்போ கூட்டணி குறித்து முன்னாள் தலைவர்கள் இல்லை சீனியர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லலாம்? கட்சியுடைய மாநில தலைவர், தேசிய தலைவர்கள் இவங்க சேர்ந்து முடிவு எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போயிடலாம். அண்ணாமலையுடைய செயல்பாடுல திருப்தி இல்லை, அண்ணாமலை போகக்கூடிய பாதையில கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா இந்த சீனியர்ஸ் சில பேர் முன்னாள் தலைவர்கள்லாம் என்ன பண்ணியிருக்கலாம்னா, உடன்பாடு இல்லைன்னா தேசிய தலைமைகிட்ட கொண்டு போகலாம். தேசிய தலைமைகிட்ட போயிட்டு ஸோ நாங்கள் இப்படி வந்து நினைக்கிறோம், ஆனால் அண்ணாமலை இப்படி வந்து டிசிஷன் எடுக்கிறாரு, ஸோ நீங்களே வந்து யோசிங்க, இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிஞ்சால் தேசிய தலைமைக்கிட்ட பார்ட்டி கிட்ட கொண்டு போகிறது ஓகே. அதை விட்டுட்டு பொது வெளியில் ப்ரெஸ் மீட்டில் உட்காந்துக்கிட்டு ரொம்ப வீர வசனமாக வந்து பேசுறது, கல்யாண்ராமன்லாம் சோசியல் மீடியாவில் கட்சியுடைய மாநில தலைவரை மிக அவதூறாக வந்து பேசுகிறாரு. அதாவது ஒரு வார் ரூம் வச்சு அண்ணாமலை முன்னாள் தலைவர்கள் எல்லாம் வந்து திட்ட வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன் வச்சுக்கிருக்காங்க. எப்படி வந்து bjp க்கு சப்போர்ட் பண்ணா, மோடிக்கு வந்து சப்போர்ட் பண்ணா மோடியுடைய இந்த பத்து வருட ஆட்சியில் பாதுகாப்பு நல்லா இருக்கு அப்படின்னு நான்லாம் வந்து ஒரு வீடியோவில் வந்து பேசுறேன்னா உடனே சில பேர் திமுகவினர் சில பேர்லாம் வந்து சங்கி தான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா கட்சியிலே இல்லை சங்கி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக அப்சர்வர் அப்படின்னு சொல்லுவாங்களே, என்ன நடக்குது, கவர்மெண்ட் எப்படி போய்க்கு இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நம்ம பேசுறோம்ல, இதுக்கு என்ன பட்டம் கொடுப்பாங்கன்னா சங்கி அப்படிங்கிற பட்டம் வந்து கொடுப்பாங்க. இதே மாதிரி தான் கல்யாண்ராமன் போன்றவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை பண்ணக்கூடிய சில விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு, அண்ணாமலை எங்கேயோ இருந்து கட்சியை எங்கேயோ கொண்டு வந்திருக்காரு, இந்த மூணு நாலு வருஷத்துல ஓட் பர்சன்டேஜ் டபுள் ஆயிருக்கு, இல இரட்டை இலக்கத்தை வந்து தாண்டி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து அண்ணாமலைக்கு ஓகே சூப்பர் அப்படின்னு சொன்னா உடனே இவங்க வந்து ஒரு லேபிள் ஒட்டிடுறாங்க. எப்படி திமுகவினர் சங்கி அப்படிங்கிற லேபிள் ஒட்டுறாங்களோ அதே மாதிரி இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா வார் ரூம், அண்ணாமலையுடைய வார் ரூம் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. ஓகே, இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தலைவராக வந்த பிறகுதான் ஆக்டிவாக சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருந்தது. ஓகே, ஒரு நம்பிக்கை வந்தது. ஓகே, தமிழக பாஜகனாலையும் டெஃபினட்டாக என்னைக்காவது ஒரு நாள் தமிழக அரசியலுக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையே அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துச்சு. இதை உண்மையாக நான் சொல்கிறேன், அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் ஓகே நம்மனாலையும் தமிழக பாஜகனாலையும் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும், ஆட்சியை பிடிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அந்த எண்ணமே ஆஃப்டர் அண்ணாமலையுடைய பாலிடிக்ஸு தமிழ்நாடு என்ட்ரிக்கு அப்புறம் தான் வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். ஓகே, அப்படிப்பட்ட ஒரு கட்சி தலைவரை உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் வந்து கிண்டல் பண்ணுறது, சோசியல் மீடியாவில் திட்டுறது. அதுலேயும் கல்யாண்ராமன் என்ன சொன்னார்னா, அண்ணாமலை தொடர்ந்து பாஜகவுடைய மேலிடத்தை வந்து மிஸ்லீடு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போடுறாரு. பாஜகவுடைய மேலிடம்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் அவங்களுக்கு அரசியல் அனுபவம் இருக்குது. ஓகே, எவ்வளவு தேர்தலை பார்த்துருக்காங்க மோடி, அமித்ஷா, ஜேபி நட்டா, ராஜ்நாத் சிங்கு, இவங்கெல்லாம் எவ்வளவு எலெக்ஷனை வந்து பார்த்துருக்காங்க. ஓகே, ஒருத்தங்க மிஸ்லீடு பண்ணக்கூடிய அளவுக்கு வீக்காக இருப்பாங்க பாஜகவுடைய மேலிடம். அவங்களுக்கு தெரியும் கட்சி வளருதா இல்லையா, இல்லை கட்சி வளர்கிற மாதிரி சும்மா வந்து ஒரு விளம்பரம் பண்ணுற மாதிரி சும்மா ஒரு தோற்றத்தை வந்து உருவாக்குறாங்களா சோசியல் மீடியாவை பயன்படுத்தி அப்படின்னு டெஃபினட்டாக பாஜக மேலிடத்துக்கு தெரியும். அந்த ரிப்போர்ட்டெல்லாம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கிறதுனால தான் அண்ணாமலையை பாஜகவுடைய மேலிட தலைவர்களே மிகப்பெரிய அளவில் பாராட்டுறாங்க. அண்ணாமலையை மோடி ஷோல்டரில் வந்து தட்டி கொடுத்து பாராட்டுறாரு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. முன்னாடி பிஃபோர் அண்ணாமலை, ஆஃப்டர் அண்ணாமலை அந்த டிஃபரன்ஸ் வந்து கிளியராக தெரியுது அப்படிங்கிறதுனால தான் இவ்வளவு பாராட்டுக்களை தேசிய அளவில் அண்ணாமலைக்கு வந்து கிடைக்குது. சில பேருக்கு அந்த கடுப்பு இருக்க தான் செய்யும். ஓகே, இத்தனை வருஷம் நம்ம கட்சியில் இருக்கோம், ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே வந்து டக்குன்னு மாநில தலைவர் ஆயிட்டாரே அப்படிங்கிற அந்த கடுப்பு சில பேருக்கு இருக்கும். ஆனால் அந்த பர்சனலாக பார்க்காம கட்சியை வந்து வளர்த்துருக்காரா இல்லையா அப்படிங்கிறத உண்மையாக இங்கே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பிஜேபியுடைய பெர்ஃபார்மன்ஸு கடந்த இரண்டு மூன்று வருடங்களில் நல்லாவே வளர்ந்துருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் கார்டு தான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோவில் சொல்கிறது ஒரே விஷயம் தான், அண்ணாமலையுடைய வே ஆஃப் பாலிடிக்ஸில் உங்களுக்கு உடன்பாடு இல்லைனா, பாஜகவில் இருக்கக்கூடிய சீனியர்களுக்கு உடன்பாடு இல்லைனா அதை கட்சியுடைய மேலிடத்துக்கு கொண்டு போங்க. அது அண்ணாமலையே சொல்லிட்டாரு நிறைய வாட்டி, என்னை பிடிக்கலையா போய் டெல்லிக்கு போய் மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை விட்டுட்டு கட்சியுடைய பேரை வந்து கெடுக்கிற மாதிரி, கட்சியை வந்து பலவீனப்படுத்துகிற மாதிரி செய்தியாளர்கள் சந்திப்பை வந்து கொடுக்கறது, சோசியல் மீடியாவில் பதிவு போடுறது, இது இப்படி பண்ணுறவங்களுக்கு தான் கெட்ட பேரை வந்து உருவாக்கும். அண்ணாமலைக்கு எந்த ஒரு கெட்ட பேரையும் உருவாக்காது. அண்ணாமலைக்கு அது அடிஷ்னல் சப்போர்ட்டை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். ஓகே, இப்போவே நிறைய பேர், நிறைய யங்ஸ்டர்ஸு, ஏகப்பட்ட தொண்டர்களை பார்க்குறேன், அண்ணாமலைக்கு முழுமையான ஆதரவை கொடுத்துட்டு இருக்காங்க இந்த இஷ்யூவில். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸை வந்து பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.